வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கத்தில் இன்று ஸ்ரீ லக்ஷ்மி ஹோண்டா, ஸ்ரீ லக்ஷ்மி டயர்ஸ் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையம் காவேரிப்பாக்கம், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேலூர் இணைந்து மாபெரும் இரத்த தான முகாம் இன்று 1/6/2025 ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ லக்ஷ்மி ஹோண்டா ஷோரூம் வளாகத்தில் நடைபெற்றது. இதற்கு தலைமை வகுத்தவர் உயர்திரு என் லதா நரசிம்மன் என்ற பாஸ்கரன், தலைவர் பேரூராட்சி மன்றம் காவேரிப்பாக்கம், துணைத் தலைவர் பேரூராட்சி கழகம் காவேரிப்பாக்கம் உயர்திரு எம் தீபிகா முருகன் அவர்கள், குட்டி என் குட்டி என்ற ரவி, நகர செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் காவேரிப்பாக்கம்.
உடம்பு வீக் ஆயிடும். இப்போ நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் போட்டி போட்டுட்டு கொடுத்துட்டு இருப்போம். என் ஃப்ரெண்டு இன்னைக்கு 50வது.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே சிட்டி பாபு மற்றும் இதில் முன்னிலை மருத்துவர் டாக்டர் ஜே தீபிகா அவர்கள், டாக்டர் என் ராஜேந்திரன் அவர்கள், வட்டார மருத்துவ அலுவலர் அவர்கள், டாக்டர் ஜி பாலாஜி அவர்கள், டாக்டர் அஸ்வினி அவர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக உயர்திரு எஸ் சண்முகம் அவர்கள், காவல் ஆய்வாளர் காவேரிப்பாக்கம் காவல் நிலையம் அவர்கள் மற்றும் இதில் காவேரிப்பாக்கத்தில் உள்ள முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு இந்த சிறப்பான இரத்த தான முகாமை சிறப்பித்தார்கள். ஸ்ரீ லக்ஷ்மி ஹோண்டா, ஸ்ரீ லக்ஷ்மி டயர்ஸ் காவேரிப்பாக்கம் இந்த ஷோரூமில் இந்த சிறப்பு வாய்ந்த மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு இரத்தம் வழங்கிய அனைவருக்கும் சிறப்பு அழைப்பாளர்கள் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சான்று கொடுத்து வாழ்த்தினார்கள். இரத்தம் எவ்வளவு முக்கியமானது, நமக்கு உடலில் நாம் ஆரோக்கியமாக வளர்வதற்கு முக்கியமாக விளங்குவது இரத்தம். அதையே தானமாக வழங்கக்கூடிய கொடை வள்ளல்களை மனதார வாழ்த்துகிறேன் என்று வந்திருந்த சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவரும் சிறப்பாக வாழ்த்தினார்கள். செய்திக்காக காவேரிப்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி ஹோண்டா, ஸ்ரீ லக்ஷ்மி டயர்ஸ் வளாகத்தில் இன்று நடைபெற்ற இரத்த தான முகாமிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.
அவர் ஓட்டுநராக இருந்து அடுத்ததாக.